ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 20, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் பேசும் வார்த்தைகள் புனிதமானவையாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்போதுமே உதவ முடியாமல் போகலாம். ஆனால் நீங்கள் எப்போதும் இதமாக பேசலாமே. இனிமையாகவும் இதமாகவும் பேச முயற்சி செய்யுங்கள். பேச்சை குறைத்து உழைப்பை பெருக்குங்கள் என்று நான் உங்களிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதிகமாக பேசுபவன் உழைக்க மாட்டான், உழைப்பவன் பேச மாட்டான். படித்ததெல்லாம் ஞாபகம் வராமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அளவுக்கு மீறிய பேச்சுதான். குறைவாக பேசினால் உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது மட்டுமின்றி உங்கள் ஆத்ம சக்தியும் மேம்படும். நீங்கள் எதை கேட்டாலும் அதனை நன்கு மனனம் செய்ய முயற்சித்து பின்னர் நடைமுறைப்படுத்துங்கள். கேட்பது, மனனம் செய்வது, கடைப்பிடிப்பது, அதாவது சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் ஆகியவை மிகவும் அவசியம். சிரவணத்தை சமையலறையில் செய்யும் சமையலுக்கு ஒப்பிடலாம். மனனம் என்பது சாப்பாட்டு அறைக்கு உணவு கொண்டு வந்து பரிமாறுவதற்கு ஒப்பிடலாம். நிதித்தியாசனத்தை உண்ணும் செயல்முறைக்கு ஒப்பிடலாம். இவை மூன்றும் ஒன்றுபட்டால் உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். எனவே நீங்கள் மன நிறைவுடன் வாழ விரும்பினால் நீங்கள் படித்ததை மனனம் செய்து கடைப்பிடியுங்கள். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 11, 1998. நடைமுறைப்படுத்தாத கல்வி புனிதமற்றதாகி விடுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.